ஒரு சின்ன பையன் வந்து சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு தாமரையோட நிலைமை. தாமரைக்கு ஆல்ரெடி முடியாம இருந்துச்சு, மருந்து போட்டு சரியாயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு நான் விட்டுட்டேன். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஒட்டுண்ணி வந்து தாமரையோட ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா ரத்தத்தை குடிச்சு எப்படி புண்ணு பண்ணி வச்சிருக்கு பாருங்க தாமரையோட உடம்ப. ஒரு சின்ன பையன் தான் வந்து இதை என்கிட்ட சொன்னா, இதுக்கப்புறம் வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்காக தனிப்பட்ட மருந்து வாங்கி வச்சிருந்தேன். இந்த மாதிரியான மருந்து யூஸ் பண்றதுல எனக்கு பெருசா ஒரு அனுபவம் கிடையாது. ஆனா இந்த மருந்து ரொம்ப டேஞ்சர்னு சொல்றாங்க, பார்த்து யூஸ் பண்ணணும். ஆனா எனக்கு இப்போ வேற வழி இல்லை. தாமரையை பிடிச்சி இப்போ நான் தண்ணியெல்லாம் எடுத்துட்டேன் ஃபுல்லா. அவனை வெளியே தூக்குறதா ரொம்பவே கஷ்டம். ஒரு வழியாக ரொம்பவே கஷ்டப்பட்டு தாமரையை வெளியே எடுத்தாச்சு. இப்போ அவன் மேலே இருக்க அந்த ஒட்டுண்ணியெல்லாம் பிடிச்சி எடுக்கணும். அதுவும் கொஞ்சம் கஷ்டம் தான், பார்த்து பார்த்து எடுக்கணும். எப்படி இருக்கு பாருங்க, எத்தனை இடத்துல கடிச்சிருக்குன்னு. கண்ணு மூக்குன்னு எல்லா இடத்துலையும் கடிச்சிருக்கு. நம்மளோட அவுரி இருக்கு, அவுரி கூட துணையாக போட்டால் அந்த ஜிலேபி மீனும் இதுக்குள்ளே தான் இருக்கு. ஒரு வழியாக நம்ம மீன் எல்லாத்தையும் எடுத்து அது மேலே இருந்து எல்லா ஒட்டுண்ணியும் பிடுங்கிட்டு மீனை பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டேன். இப்போ தான் மெடிசன் போட வேண்டிய நேரம். பொட்டாசியம் பெர்மங்கனைட் இதை பார்த்து யூஸ் பண்ணணும். ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே மீனை வச்சா மீன் சாக வாய்ப்பு இருக்காமா. இந்த மெடிசனை நீங்கள் யூஸ் பண்ணால் சின்ன பசங்களாக இருந்தால் யூஸ் பண்ணாதீங்க, இது ரொம்பவே டேஞ்சர். இந்த மெடிசனை கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி அதில் மீனை டிப் பண்ணணும். இது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ண வேண்டிய வேலை. மீனை கொஞ்ச நேரம் தான் தண்ணிக்குள்ளே வைக்கணும், ரொம்ப நேரம் வைக்கிறது ஆபத்து. என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே நான் கரெக்டாக பண்ணிட்டேன். இப்போ மீனை கொண்டு போய் டேங்கில் விட வேண்டியதாக ஒரே வழி. ஃபஸ்ட்டு விட்டோன்னு அவுரி தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகமாக ஓடுறான் பாருங்க. அடுத்து தாமரை பொறுமையாக வந்தால் என்னால் முடிஞ்ச எல்லா மெடிசனையும் கொடுத்துட்டேன். இது ரொம்ப டேஞ்சர் இருந்தாலும் பார்த்து பார்த்து விசாரித்து பண்ணிட்டேன். இதுக்கு மேலே ஒரே ஒரு மெத்தடு தான் இருக்குது இவனை காப்பாற்றுறதுக்கு. அந்த மெத்தடை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அடுத்து அதை முடியலைன்னா அதை தான் பண்ணணும்.